வணக்கம் பயிற்சியாளர்கள் மற்றும் கற்பவர்கள். இன்று நாம் ஒரு நல்ல தேர்வின் சிறப்பியல்புகளான சோதனை மற்றும் மதிப்பீடு என்ற தலைப்பை பற்றி விவாதிக்கப் போகிறோம். இந்த அமர்வின் முடிவில் நீங்கள் செய்யக்கூடியவை: புறநிலை வகை சோதனை உருப்படிகளுக்கான அளவுகோல்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கவும், ஒரு நல்ல சோதனையின் பண்புகளை விவரிக்கவும்.
Criteria for objective type test items. one. Short answer. two. Multiple choice. three. Matching type. Short answer types. குறுகிய பதில் தேர்வு உருப்படிகள் விண்ணப்பதாரர்கள் பதில்களை வழங்க எதிர்பார்க்கப்படும் விநியோக உருப்படிகள். குறுகிய கேள்வி ஒரே ஒரு குறிப்பிட்ட பதிலை கொண்டிருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது, கட்டமைக்கப்பட்டுள்ளது. பரந்த நோக்கத்துடன் கூடிய கட்டுரை வகை வினாக்கள் எண்ணிக்கையில் குறுகிய பதில் கேள்விகளுக்கு மட்டுப்படுத்தப்படலாம். அதில் ஒரே ஒரு குறிப்பிட்ட பதில் மட்டுமே இருக்க வேண்டும். ஐந்து வார்த்தைகளுக்கு மேல் இல்லை. குறுகிய பதிலுக்கான அளவுகோல்கள். கேள்விகள் துல்லியமாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்றால் நேரடியாக இருக்க வேண்டும். இது நேரடியாக அதிக வெளிச்சத்தில் இருந்தால் அது மறைமுகமாக தடித்த அல்லது அடிக்கோடிட்ட வார்த்தைகளை குறிக்கிறது. கேள்வியின் அர்த்தம் துல்லியமான பதிலை வழங்குவதாக இருக்க வேண்டும். இது பொருத்தமானதாக இருக்க வேண்டும். வேலை தொடர்பான சில உண்மைகளை முன்னிலைப்படுத்தாமல் மற்ற உண்மைகளை கேட்காமல் இருப்பது. இரண்டு புறநிலை வகை கேள்விகள் அனுமதிக்கப்படாது. உதாரணமாக அதிகரிப்பு குறைத்தல், உண்மை அல்லது பொய் இல்லை. சுருக்கங்களும் குறியீடுகளும் பிஐஎஸ் இன் படி இருக்க வேண்டும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பதில்களை அளிக்கும் வகையில் கேள்வி கேட்கக்கூடாது. முக்கிய பதில் ஐந்து வார்த்தைகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். Matching answer type. இதுவும் ஒரு தேர்வு வகை பொருளாகும். பல தேர்வு சோதனை உருப்படியின் மற்றொரு மாறுபாடாக இது கருதப்படலாம். கவனச்சிதறல் இல்லாத பதில்கள் இருப்பதால் பல தேர்வு உருப்படிகளை காட்டிலும் பொருந்தும் சோதனை கேள்விகள் மிகவும் எளிதாக கருதப்படுகின்றன. ஏனென்றால் கவனத்தை சிதறடிக்கும் பதில்கள் உள்ளன. இந்த வகையில் கொடுக்கப்பட்ட விருப்பங்கள் விருப்பங்களிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். எளிமையான உறவின் மூலம் ஒரே மாதிரியான தனிமத்தை சோதிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Structure, திசை மற்றும் வழிமுறைகள். பொருந்தும் உருப்படியானது வளாகம் அல்லது அறிக்கைகள் எனப்படும் உருப்படிகளின் வரிசையை கொண்டுள்ளது. தொடர்ச்சியான மாற்று பதில்கள் பதில்கள் அல்லது தேர்வுகள் என்று அழைக்கப்படுகின்றன. சிக்கலானது எதிர்வினைகளை விட பெரியதாக இருக்க வேண்டும். Criteria for matching answers. விளக்கம் அல்லது ஸ்டெம் அவசியமானால் தவிர கட்டாயமில்லை. பொருந்தும் நிலை கட்டாயமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். எதை எதனுடன் பொருத்த வேண்டும்? வளாகம் மற்றும் பதில்கள் தெளிவாக தலையிடப்பட வேண்டும். சிக்கலான பெயர்கள் எப்போதும் எண்ணாக இருக்க வேண்டும் மற்றும் பதில்கள் எப்போதும் அகர வரிசையில் இருக்க வேண்டும்.
எதிர்வினைகள் வளாகத்தை விட ஒரு எண் குறைவாக இருக்க வேண்டும். விளக்க படங்கள் கிராபிக்ஸ் எப்போதும் பதில்களுக்குள் இருக்க வேண்டும். அனைத்து எதிர்வினைகளும் ஒரு எதிர்வினை இரண்டு அடிப்படைகளுடன் சரியாக பொருந்த வேண்டும். எண் குறியீடுகள் மற்றும் நிலையான சூத்திரங்கள் எதிர்வினைகளுக்குள் தோன்ற வேண்டும். விருப்பங்களின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு, அதாவது த்ரீ is to four அல்லது ஃபோர் is to five ஆக இருக்க வேண்டும். வேலை தொடர்பான விஷயங்களை மட்டுமே கேட்க வேண்டும். Multiple choice test item இந்த வகை அகில இந்திய வர்த்தக சோதனைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. தற்போது இது தேர்வு வகை கேள்வி. அது மிகவும் பிரபலமானது. குறிக்கோள் வகை சோதனை. இந்த வகையில் ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டு அதை அர்த்தமுள்ளதாக முடிக்க நான்கு மாற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று திறவுகோல், மற்ற மூன்று திசை திருப்பிகள். அறிக்கையை முடிக்க மாணவர் சிறந்த பதிலை தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அறிக்கையின் கடிதத்தை அறிக்கையின் வரிசை எண்ணுக்கு முன்னால் எழுதுவதன் மூலம் பதிலளிக்கப்படுகிறது. Structure of multiple choice. இது ஸ்டெம் எனப்படும் அறிக்கை அல்லது நிலை அறிக்கையை உள்ளடக்கியது. தேவைப்பட்டால் பின்னர் கேள்வி பல விருப்பங்களை தொடர்ந்து தோன்றும். அதைத் தொடர்ந்து பல தேர்வுகள் மாற்று அல்லது விருப்பம் என்றும் அழைக்கப்படுகின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட பதில் திறவுகோல் என்றும் மீதமுள்ளவை டிஸ்ட்ராக்டர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு கீழே சரியான அல்லது சிறந்த பதிலை தேர்ந்தெடு என அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. Structure of multiple choice. Stem தகவல் மற்றும் கேள்வி பதில் புலங்களை கொண்டுள்ளது. Three alternatives and one key. Direction திசை சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும் அல்லது சிறந்த பதிலை தேர்ந்தெடுக்கவும். Answer field A B C D. Key A B C D. உதாரணமாக, ஒரு வட்டப்பட்டையில் துளையிடுவதற்கான சாதனத்தை வைத்திருக்கும் சாதனம் துளையிடுதலுக்கான வட்டப்பட்டையை பிடித்து கண்டறிய சிறந்த சாதனத்தை தேர்வு செய்யவும். A. Adjustable locator, B. V block, C. Pins locator, D. Wedge type location. சரியான பதிலை தேர்வு செய்யவும். சரியான பதில் பி. பல தேர்வு உருப்படி அளவுகோல்கள். நான்கு விருப்பங்களில் மூன்று கவனத்தை சிதறடிக்கும் பதில்களாகவும் ஒன்று சரியான விடையாகவும் இருக்க வேண்டும். இந்த மூன்று கவன சிதறல் பதில்களும் சரியான விடைக்கு அருகில் இருக்க வேண்டும். கவனத்தை சிதறடிக்கும் பதில்கள் மற்றும் சரியான பதில்களுக்கு ஏ, பி, சி, டி என்று மட்டுமே பெயரிட வேண்டும். டி என்று மட்டுமே பெயரிட வேண்டும். திசை திருப்பும் பதில்கள் நெருங்கிய பொருத்தமானதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் சரியான பதிலை வேறுபடுத்துவது எளிது. கவனச்சிதறுதல் பதில்கள் சுருக்கமாகவும் ஆறு வார்த்தைகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். கவனத்தை சிதறடிக்கும் பதில் வாக்கியங்கள் இருந்தால் அவை பெரியது முதல் சிறியது வரை ஒரே மாதிரியாக அமைக்கப்பட வேண்டும் அல்லது சிறியதை விட பெரியது.
கவனத்தை சிதறடிக்கும் எண்ணியல் மதிப்புகள் இருந்தால் அவை ஒரே மாதிரியான முறையில் உயர்ந்தது முதல் குறைந்தது வரை வரிசைப்படுத்தப்பட வேண்டும் அல்லது சிறியது முதல் உயர்ந்தது வரை. முக்கிய உள்ளடக்கம் அல்லது வார்த்தைகளில் வேறுபடக்கூடாது. மேற்கூறிய அனைத்தும் மேற்கூறியவை எதுவும் தவிர்க்கப்படக்கூடாது. எப்போதும், ஒருபோதும் போன்ற வார்த்தைகளில் துப்பு இல்லை. ஏ மற்றும் பி அல்லது சி மற்றும் டி இரண்டையும் தவிர்க்க வேண்டும். ஸ்டெம் கேள்வி வடிவில் இருந்தால் அதனுடன் கேள்விக்குறி, மதிப்பெண்கள் மற்றும் மாற்றுகள் இருக்க வேண்டும். எப்போதும் பெரிய எழுத்தில் தொடங்க வேண்டும். மூல வாக்கியம் முழுமையடையாமல் இருந்தால் மாற்று வாக்கியத்தை முழு நிறுத்தத்துடன் முடித்து அசல் வாக்கியத்தை முழுமையற்ற வாக்கியமாக வைத்திருக்க வேண்டும். நிறுத்தற்குறிகள் இருக்கக்கூடாது. இது முழுமையடையாத வாக்கியமாக இருந்தால் ஒவ்வொரு விருப்பத்திலும் உள்ள முதல் வார்த்தை ஒரு சிறிய எழுத்தில் தொடங்க வேண்டும். Characteristics of a good test. ஒரு நல்ல சோதனை பின்வரும் பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். Validity. பாடத்திட்டத்தில் கற்பிக்கப்படும் பாடத்தின் அடிப்படையில் சோதனை இருக்க வேண்டும். மேலும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு செல்லுபடியாகும். Reliability. சோதனையானது தரநிலைகள் மற்றும் கற்பவர்களின் புரிதலை துல்லியமாக அளவிடக்கூடியதாக இருக்க வேண்டும். ஸ்திரத்தன்மைக்கு தீர்மானிக்கப்பட்டது. Objectivity. தேர்வர்களின் தனிப்பட்ட கருத்துகள் அதில் இடம்பெறாத வகையில் தேர்வு வடிவமைக்கப்பட வேண்டும். விடைத்தாள்களை ஆய்வு செய்தல். வெவ்வேறு சோதனையாளர்களின் முடிவுகளில் ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை வேறுபாடு இருக்கக்கூடாது. டிஸ்கிரிமினேட்டிவ். பரீட்சை முடிவுகள் மாணவர்களிடையே சிறந்த மற்றும் மோசமானவை என்பதை தெளிவாக குறிக்க வேண்டும். வகுப்பில் மாணவர்களை வகைப்படுத்த ஆசிரியருக்கு உதவுகிறது. Comprehensive. தேர்வு தாள்கள் பாடத்திட்டம் முழுவதும் பரவ வேண்டும். எந்தெந்த தலைப்புகளை நன்றாக புரிந்து கொள்ள முடியும், எது முடியாது என்பதை ஆசிரியருக்கு தெரிந்து கொள்ள இது உதவுகிறது. Ease of marking. சோதனை நியாயமான முறையில் நேரடியாகவோ அல்லது எளிமையாகவோ எளிதாக குறிக்கக்கூடியதாகவோ இருக்க வேண்டும். டெஃபினட். கேள்விகள் ஒரே ஒரு சரியான விடையை கொண்டிருக்கும் வகையில் இருக்க வேண்டும். விசிபிலிட்டி. சோதனையை நிர்வகிப்பதற்கும் அளவீடு செய்வதற்கும் எளிதாக இருக்க வேண்டும்.
சம்பந்தப்பட்ட தலைப்பை மீண்டும் பார்ப்போம். புறநிலை வகை சோதனை உருப்படிகளுக்கான அளவுகோல்களை எடுத்துக்காட்டுகளுடன் எவ்வாறு விளக்குவது? ஒரு நல்ல சோதனையை எவ்வாறு வகைப்படுத்துவது? இந்த தலைப்பை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த காணொளியில் புதிய தலைப்பை கற்றுக்கொள்வோம். அதுவரை காத்திருங்கள்.